Hi friends, welcome to Kavi Tamil audio novels. நாம இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்க கதையின் தலைப்பு பிரிவோம் சந்திப்போம். ஆசிரியர் கவி மகிழினி. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பதிமூன்று. கயல் உள்ளே வருவதை பார்த்தான் வெற்றி. வெற்றியை பார்த்தவுடன் அருகில் வந்தாள் கயல். வெற்றி, எதுக்கு இங்க வர சொன்ன என்றாள் கயல். சாரிடி. எதுக்குடா? இந்த மாதிரி நேரத்துல உன்னைய டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல, உன்னை பார்க்க வர்றதுக்கு எனக்கு என்ன கஷ்டம் வெற்றி என்றாள் புன்னகையோடு. எதிரில் ஒருத்தி இருப்பதையே மறந்து ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருந்தார்கள். சரி, எதுக்கு வர சொன்ன? கயல், இவங்க திவ்யா, என்னோட ஸ்டூடெண்ட் என்று அறிமுகம் செய்தான். ஹாய் என்றாள் கயல். திவ்யாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் ஹாய் என்றாள். சார், இவங்க என்றாள் திவ்யா. இவ கயல்விழி, என்னோட மனைவி என்றான் அவன். நான் எனக்கு மேரேஜ் ஆச்சுன்னு சொன்னதுக்கு நீ நம்பல, நான் பொய் சொல்றேன்னு சொன்னேன். அதனாலதான் இப்ப என் வைஃப வர சொன்னேன். கயல்விழியை பார்த்த திவ்யாவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வெற்றி, இவங்கள நான் காலேஜ்ல பார்க்கவே இல்லையே என்றாள் கயல். நியூ ஜாயிண்ட், நீ காலேஜ் விட்டு நின்னதுக்கு அப்புறம் வந்தாங்க. ஓ சரி சரி. கயல், திவ்யா உன்னை பார்க்கணும்னு சொன்னதாலதான் வர சொன்னேன். திவ்யா, கயல் என்னோட அத்தை பொண்ணு. இவளும் இந்த காலேஜ்ல தான் படிக்கிறா. பட் இப்போ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டா. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஜாயின் பண்ணுவா. சாரி சார் என்று சொன்னாள் திவ்யா. எதுக்கு திவ்யா வெற்றிக்கு சாரி சொல்ற என்றாள் கயல். இல்ல, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியும் கேட்காம நான் தான் அவரை லவ் ப்ரப்போஸ் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டேன், அதுக்காக தான் என்றாள். ஐயோ, சிக்க வச்சிட்டாளே என்று நினைத்து கொண்டே கயலை பார்த்தான் வெற்றி. என்ன சார், இந்த வேலையெல்லாம் நடக்குதா என்று சிரித்துக்கொண்டே கேட்டாள் கயல். கயல், அப்படியெல்லாம் இல்ல என்று அவன் சொல்ல, வெற்றி, நான் சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்று சொன்னாள் கயல். Thanks D. டேய், இதுக்கெல்லாம் எதுக்கு thanks சொல்ற? இல்ல, நீ தப்பா நினைச்சுக்குவியோன்னு பயந்துட்டேன். டேய், உனக்கு அதெல்லாம் செட் ஆகாதுடா. எனக்கு ப்ரப்போஸ் பண்றதுக்கு நீ என்ன கஷ்டப்பட்ட, உன்னால அதெல்லாம் முடியாது. வெற்றி அந்த நம்பிக்கையில தான் என்று அவனை கிண்டல் அடித்து சிரித்தாள் கயல். இங்க நான் ஒருத்தி இருக்கேன், அதை மறந்துட்டு ரெண்டு பேரும் இப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க என்றபடியே அவர்களை பார்த்தாள் திவ்யா. சார், நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் திவ்யா. திவ்யா, ஒரு நிமிஷம் என கூப்பிட்டாள் கயல்.
நீ எதுவும் ஹெல்த்தியா ஃபீல் பண்ணாத, இந்த ஏஜ்ல இதெல்லாம் சாதாரணம். லவ் பண்றதுங்கிறது எல்லாருக்கும் இருக்க உரிமை. அவங்க அவங்க மனசுக்கு பிடிச்சவங்கள விரும்புறோம், ப்ரப்போஸ் பண்றோம். அது அவங்க ஏத்துக்கிட்டா நல்லது, இல்லாட்டி அத மறந்துடணும். திவ்யா, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத என்று சொன்னாள் கயல். சாரி மேடம் என்று திவ்யா கயலிடம் சொன்னாள். நான் மேடம் எல்லாம் இல்ல, கயல்னு பேர் சொல்லியே கூப்பிடு. திவ்யா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. எனக்கு உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரில, அதனாலதான் நான் என் ஒய்ஃபை வர சொன்னேன். சாரி என்றான் வெற்றி. பரவாயில்ல சார், இந்த காலேஜ்ல எல்லாத்துக்குமே நீங்க ஒரு ஹீரோ தான். பசங்கள்ல இருந்து பொண்ணுங்க வரைக்கும் உங்களை அப்படிதான் நினைப்பாங்க. அதுதான் எனக்கு உங்க மேல காதல் வர காரணமா இருந்துச்சு. ஆனா இப்பதான் எனக்கே புரியுது எதுக்காக எல்லாரும் உங்களை ரோல் மாடலா நினைக்கிறாங்கன்னு. நீங்க ரொம்ப டீசென்டானவர் சார். உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க கையால் கொடுத்து வச்சிருக்கணும் என்றாள் திவ்யா. ஆமா திவ்யா, நீ சொல்றது சரிதான். என் வெற்றி எனக்கு கிடைச்சது கடவுள் எனக்கு கொடுத்த வரம் சொல்லிக்கொண்டே வெற்றியின் கையை பிடித்தாள் கயல். மேடம், நீங்க அவ்வளோ எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, நீ கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் என்று சொன்னான் வெற்றி. சரி, போயிட்டு வர என்று திவ்யா சென்று விட்டாள். உனக்கு என்ன வேணும், காஃபி என்றான் அவன். சரி என்று சொன்னாள் கயல். உடனே காஃபி வந்தது. ரெண்டு பேரும் குடித்துவிட்டு கிளம்பினார்கள். காரில் ஏறியவுடன், வெற்றி, உன் கூட பைக்ல போகணும்னு எனக்கு ஆசையா இருக்கு என்றாள் கயல். என்னடி சொல்ற, எட்டு மாசம் பிரெக்னண்டா இருந்துட்டு பைக்லையா? அது சேஃப்டி இல்ல கயல் என்றான் வெற்றி. அப்படிலாம் ஒன்னும் இல்ல, எத்தனை பேர் போறாங்க? நாளைக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல்ல செக்கப் இருக்கு, நீ தான் கூட்டிட்டு போகணும், அதுவும் பைக்ல என்று சொன்னாள் கயல். சரி, நானே வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் என்றான் வெற்றி. காரில் போய்க் கொண்டிருக்கும் போதே கயல் இலக்கியாவை பார்க்கிறாள். இலக்கியா வெற்றியின் சித்தப்பா மகள். அவள் ஒரு பையனுடன் பைக்கில் சென்று கொண்டிருப்பதை பார்த்தாள். ஆனால் வெற்றி பார்க்கவில்லை. கயலுக்கு மனதிற்குள் ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனால் வெற்றியிடம் சொன்னால் பிரச்சனையாகிவிடும் என பயந்து கொண்டே சொல்லாமல் அமைதியானாள். இருவரும் வீட்டுக்கு சென்றன. அப்போது கயலை இறக்கி விட்டுவிட்டு, கயல் என்னாச்சு, ஏன் அமைதியா இருக்க? உன் முகம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு என கேட்டான் அவன். ஒன்னும் இல்ல வெற்றி, கொஞ்சம் டயர்டா இருக்கு என்றாள். சரி வா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் என கூப்பிட்டான். இல்ல வெற்றி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும் என்று சொல்லிவிட்டு உள்ளே போனாள். வெற்றிக்கு ஏனோ போவதற்கு மனதில்லை. அதனால் அவனும் இறங்கி வீட்டுக்குள் சென்றான்.
வெற்றி, டீ கொண்டு வரவா என கேட்டாள் அவனின் அத்தை. இல்ல அத்த, இப்பதான் நானும் கயலும் காஃபி ஷாப்ல காஃபி சாப்பிட்டோம் என்றான். சரி வெற்றி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் என்று விட்டு வெளியில் சென்றாள் சீதா. அத்தை, கண்மணி எங்க என்று கேட்டான். கண்மணியும் சரவணனும் அக்ஷயாவை கூட்டிட்டு வெளியில போயிருக்காங்க. இன்னைக்கு ஏனோ ஸ்கூல்ல இருந்து வந்து ஒரே அழுக. மாமா வெளியில போயிருக்காரு வெற்றி என்று சொல்லிவிட்டு போனாள் சீதா. எதுக்கு அத்தை இப்படி சொல்லிட்டு போறாங்க என்று யோசித்தவன் புரிந்தவுடன் சிரித்தான். கயல், உனக்கு என்ன ஆச்சு? நீ ரொம்ப டல்லா இருக்க. அதனாலதான் உன்னை விட்டுட்டு போக மனசு இல்லாம நான் இருக்கேன். எதுவா இருந்தாலும் சொல்லு. ஏதாவது திவ்யா விஷயத்துல தப்பா நினைச்சிட்டியா என்றான் சற்று சோர்வான குரலில். ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்ல. உன்னை பத்தி நான் எப்படி தப்பா நினைப்பேன் வெற்றி? என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா என கேட்டாள் கயல். நிஜமாவா சொல்ற என்றான் வெற்றி. ஆமா வெற்றி, ஒரு வாரம் நாங்க வந்து இருக்கேனே என்று சொன்னாள் கயல். வாடி என் செல்ல குட்டி, அதை தானே நானும் எதிர்பார்த்தேன். பரவாயில்ல, நீயே சொல்லிட்ட என்றான் அவன். உடனே அத்தைக்கு ஃபோன் பண்ணியவன், அத்தை, நான் கயலை வீட்டுக்கு கூட்டிட்டு போகட்டுமா என்று பர்மிஷன் கேட்பது போல கேட்டான். டேய், அதான் நீ முடிவு பண்ணிட்டல, அப்புறம் என்ன, கூட்டிட்டு போ என்றாள் அத்தை. கயலை வெற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு போனதும் அங்கு இருந்தவர்களும் சந்தோஷமாக இருந்தார்கள். அப்போது இலக்கியாவை பார்த்தாள் கயல். இலக்கியாவின் முகம் சோர்ந்தபடி இருந்தது. இலக்கியா, ஏன் டல்லா இருக்க என்று கேட்டுக்கொண்டு அவள் அருகில் சென்றாள் கயல். என்னன்னு தெரியல கயல், ஒரு வாரமா அப்படிதான் இருக்கா, கேட்டா தலை வலிக்குதுன்னு சொல்றா என்று சொன்னாள் கயலின் இரண்டாவது அத்தை. சரிங்க அத்தை. வெற்றி, நான் அப்படியே கார்டன்ல கொஞ்ச நேரம் வாக்கிங் போறேன். சரி வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் என்று கையை பிடித்தான் வெற்றி. இல்ல வெற்றி, நானும் இலக்கியாவும் போயிட்டு வரோம். உனக்கு காலேஜ்ல வேலை இருக்குன்னு சொன்னல, நீ போய் பார்த்துட்டு வா என்றாள். ஆமா கயல், பசங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் மறந்தே போயிட்டேன். நான் போயிட்டு வரேன், இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் டெக்கரேஷன் வேலை இருக்கு. சித்தப்பா, நீங்க எல்லாருமே வாங்க, எல்லாத்துக்குமே வேலை இருக்கு, போகலாம் என்று அழைத்து கொண்டு போனான் வெற்றி. சரி வா இலக்கியா, நாம போகலாம் என்று இலக்கியாவை அழைத்து கொண்டு அப்படியே வெளியில் சென்றாள். அப்போது மெதுவாக நடந்து கொண்டே கயல் இலக்கியாவிடம், இலக்கியா, நான் உன்கிட்ட ஒன்னு கேட்பேன், ஆனா நீ மறைக்காம உண்மையை மட்டும் என்கிட்ட சொல்லு. நான் கண்டிப்பா வீட்ல யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், உனக்கு ஹெல்ப் பண்றேன் என்று கேட்டாள் கயல். என்ன கயல் கேக்குற திடீர்னு என்றாள் இலக்கியா. கயல், இன்னைக்கு காலேஜ்ல இருந்து நான் உங்க அண்ணன் கூட கார்ல வரும்போது உன்னை ஒரு பையன் கூட பைக்ல பார்த்தேன். என்ன சொல்ற என்று அதிர்ச்சியானவள் உடனே, அண்ணன் பார்த்தாரா என்றாள். அவரு பார்க்கல இலக்கியா, நான் மட்டும்தான் பார்த்தேன். உன்கிட்ட பேசுறதுக்காக தான் நான் வீட்டுக்கே வந்தேன். கயல், அவன் பேரு ஜீவா. நானும் அவனும் மூணு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுருவாங்கன்னு உனக்கே தெரியும்.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல என்றாள். ஆனா இலக்கியா, நம்ம குடும்பத்தை பத்தி தெரிஞ்சும் எதுக்காக நீ லவ் பண்ண என்றாள் கயல். தெரில கயல், எனக்கே தெரியாம நான் அவனை லவ் பண்ணிட்டேன். ஆனா வெற்றி அண்ணாக்கு தெரிஞ்சா அவனை கொன்னே போட்டுருவாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்க பாரு, அந்த பையனோட அட்ரஸ் எல்லாம் கரெக்டா கொடு. நான் எப்படியாவது சரவண அண்ணா கிட்ட பேசி வீட்ல பேச சொல்றேன். சரவண அண்ணா சொன்னா இவங்க கேட்பாங்க என்று சொன்னாள் கயல். நீ நினைக்கிற மாதிரி இல்ல கயல், கண்டிப்பா சரவண மாமா அப்பா அம்மா கிட்ட என் காதலுக்காக பேச மாட்டாரு. அவரும் வெற்றி அண்ணா மாதிரிதான். அது மட்டும் இல்ல கயல், இன்னொரு முக்கியமான விஷயம். காலேஜ் ஆண்டு விழா முடிஞ்சதும் நானும் ஜீவாவும் ஊரை விட்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அப்படியே அரஞ்சனா பாரு, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? நீ ஊரை விட்டு போயிட்டா நம்ம குடும்ப மானத்தை பத்தி யோசிச்சு பாரு. தலை நிமிந்து நடக்கிற உன்னோட அஞ்சு அப்பாவும் தலை குனிய வைக்க போறியா? இந்த வீட்ல அவங்க அஞ்சு பேரும் யாரு வித்தியாசப்படுத்தினதும் இல்ல இலக்கியா. எல்லாருமே ஒன்னாதான் இருக்காங்க. எல்லா குழந்தைகளையும் ஒன்னாதான் வளர்த்துனாங்க. உன் அண்ணன் வெற்றிய பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். நீ அப்படி ஏதாவது பண்ணுனா நீ எங்க இருந்தாலும் கண்டிப்பா விடமாட்டான். முட்டாள்தனமா முடிவெடுத்து வாழ்க்கைய தொலைச்சிடாத. பொறுமையா இரு, வீட்ல பேசி நல்லபடியா உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன் என்றாள். இல்ல கயல் என்று மாறி மாறி இருவரும் பேசிக்கொண்டே இருந்தன. அப்போது ஒரு கட்டத்தில் கயல் கோபப்பட்டு இலக்கியாவை அடித்து விட்டாள். நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிருக்க இலக்கியா. இந்த விஷயம் வீட்ல தெரிஞ்சதுன்னா உன்னை கொன்னு போட்டுடுவாங்க. கல்யாணம் நடக்காட்டி நான் செத்து போயிடுவேன். கொஞ்சம் பொறுமையா இரு என்று சிறிது நேரம் பேசினாள் கயல். கயல், உன்னை நம்பிதான் இருக்கேன் என்று சொன்னாள் இலக்கியா. சரி, நல்லதே நடக்கும், கண்டிப்பா உங்களை நான் சேர்த்து வைக்கிறேன் என்று இலக்கியாவை வீட்டுக்குள் அழைத்து சென்றாள் கயல். இரவு காலேஜுக்கு சென்ற நான்கு சித்தப்பாக்களும் வெற்றியும் வீட்டுக்கு வந்தன. அப்போது கயல் அங்கு டைனிங் ஹாலில் இருப்பதை பார்த்தான் வெற்றி. என்ன நீ இன்னும் சாப்பிட்டு தூங்கலையா? நீ வரவும் சாப்பிட்டுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று சொன்னாள் கயல். டைமுக்கு சாப்பிடு கயல், என்ன எதிர்பார்த்துக்கிட்டு மணி பதினொன்னாச்சு, இவ்ளோ நேரம் சாப்பிடாம இருப்பியா என்று திட்டிக்கொண்டே தட்டில் சப்பாத்தியை போட்டு கயலுக்கு ஊட்டி விட்டான். போதும் வெற்றி, நீ சாப்பிடு என்று சொன்னாள் கயல். நான் அங்கே சாப்பிட்டுட்டேன்டா. ரொம்ப லேட் ஆனதால காலேஜ்ல சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிட்டோம், சாப்பிட்டு தான் பசங்களும் போனாங்க, நாங்க வந்தோம் என்று சொன்னான் வெற்றி. சரி வெற்றி என்று சொல்லிவிட்டு போதும் என்றாள். சரி டேப்லெட் இந்தா என்று அவள் மாத்திரையை எடுத்து கொடுத்தான் வெற்றி. என்னடா பொண்டாட்டிக்கு மட்டும் ஊட்டி விடுற என்று வந்தாள் வசந்தி.
ஏன் எங்க மாமா உனக்கு ஊட்டி விட்டது இல்லையா? போடி, வேலை ஏதாவது இருந்தா பாருங்க. நானே இப்பதான் என் பொண்டாட்டிக்கு ஊட்டி விடுறேன், அத வந்து கண்ணு வைக்கிற பாரு என்று சொன்னான் வெற்றி. பரவாயில்ல வெற்றி, சிரித்துவிட்டு சென்றாள் வசந்தி. அப்போது இருவரும் பெட்ரூமிற்குள் சென்றன. கயல், நீ தூங்கு என்று அவளை உறங்கச் சொன்னான். ஏன் வெற்றி, நீ தூங்கலையா என்று கேட்டாள் கயல். இல்லடா, கொஞ்சம் மெயில் அனுப்ப வேண்டியது இருக்கு, எல்லாமே இருக்கு, அனுப்பணும் என்றான். வெற்றி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொன்னாள் கயல். என்ன என்று பார்வையாலேயே கேட்டான். காதலை பத்தி நீ என்ன நினைக்கிற என்றாள். என்னடி திடீர்னு லவ் பத்தியெல்லாம் பேசுற என்றான் வெற்றி. சொல்லு வெற்றி என்றாள். காதல் ஒரு அழகான கஷ்டம். என்னடா அழகான கஷ்டம்னா? நாம ஆசைப்பட்டு தேடிக்கிற கஷ்டம். காதலோட வலி என்னங்கிறத நான் ஒரு வாரத்துல புரிஞ்சுக்கிட்டேன் கயல் என்றான். நம்ம வீட்டு பொண்ணுங்க யாராவது வெளியில இருக்க பசங்களை லவ் பண்ணுனா நீ என்ன பண்ணுவ என்று கேட்க கோபமாக பல்லை கடித்துக்கொண்டு, பண்றவன் உடம்புல உசுறு இருக்காது என்றான் வெற்றி. ஏய், என்னடா இப்படி சொல்ற? இப்பதான் லவ் பத்தி அப்படி இப்படின்னு சொன்ன, அதுக்குள்ள இப்படி பேசுற என்று பதறினாள் கயல். கயல், நான் லவ்வ பத்தி சொன்னது என்னோட ஃபீலிங். உன் வயித்துல எட்டு மாசத்துல குழந்தை இருக்குது. இப்பதான் உன் மேல எனக்கு லவ் வந்திருக்கு. உண்மைய சொல்ல போனா கல்யாணத்துக்கு அப்புறம் வர காதல் தான் உண்மை. யாரு வேணா லவ் பண்ணிக்கலாம், யாரு வேணா கல்யாணமும் பண்ணிக்கலான்னு இருந்தா குடும்பத்துக்கு அழகு இல்ல. கூட்டு குடும்பமா இருக்கிறது எவ்வளோ அழகானது. ஆனா இந்த குடும்பத்துல கல்லு விட்டு எரியறது இந்த காதல் கத்திரிக்காய் வரும்போதுதான். நம்ம வீட்டு பொண்ணுங்க வெளியில யாராச்சும் லவ் பண்ணி அது குடும்பத்துல இருக்க யாராவது ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா கூட கண்டிப்பா அந்த காதல் சேராது, குடும்பத்துல பிரச்சனை தான் வரும். இப்போ நீ என்னோட அத்தை மக, அதனாலதான் நான் பண்ணது யாருக்கும் பெருசா தெரியல. நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. இதோ வெளியில இருக்க எவனாவது ஒருத்தன் கை விரல் உன் மேல பட்டிருந்தா கூட அவன் தலைய நானே வெட்டி இருப்பேன் என்றான் வெற்றி. ஏய், என்ன இப்படி பேசுறான்? இலக்கியாவை பத்தி சொன்னா கண்டிப்பா அவங்கள கொன்னுடுவான். வேண்டாம், இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம் என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள் கயல். என்ன கயல், என்னமோ யோசிக்கிற? எதுக்காக அப்படி கேட்ட என்றான். ஒன்னும் இல்ல வெற்றி, சும்மாதான் கேட்ட என்று சமாளித்தாள் கயல். சரி, நீ ஒர்க் பாரு, நான் தூங்குறேன் என்று திரும்பி படுத்துக்கொண்டாள் கயல். ஆண்டவா, இது என்ன சோதனை! இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிக்க போறேன்? இலக்கியாவை எப்படி காப்பாத்த போற? எனக்கு எதுவும் புரியல. நீதான் ஒரு நல்ல வழியை காட்டணும் என்று வேண்டிக் கொண்டு படுத்தாள் கயல். அத்தியாயம் பதினான்கு. அடுத்த நாள் கயலை வெற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றான். செக்கப் எல்லாம் முடிந்துவிட்டு அவளை வீட்டுக்கு கொண்டு போய் விட்டான். அவள் ஆசைப்பட்ட மாதிரியே பைக்கிலேயே கூட்டி போனான். காலேஜில் வேலைகள் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருந்தது.
அங்கிருக்கும் மாணவர்கள் எல்லாம் சந்தோஷமாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். எல்லாருக்குமே வெற்றியை ரொம்ப பிடிக்கும். வெற்றி எல்லாரோடும் ஃப்ரெண்ட்லியாகவும் அன்பாகவும் இருப்பான். இரண்டு நாட்கள் கழித்து காலேஜ் ஆண்டு விழா இன்று. காலேஜ் முழுவதும் தோரணங்கள், மாலைகள் என்று அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்கள் அனைவருமே வந்து அமர்ந்திருந்தனர். பல விஐபிகள் வந்திருந்தார்கள். வெற்றியின் குடும்பத்தார்கள், உறவினர்கள் என்று அனைவருமே வந்திருந்தார்கள். அப்போது சீஃப் கெஸ்டாக வந்தார் முதல்வர். முதல்வருக்கு மாலை அணிவித்து வரவேற்றார் வெற்றியின் அப்பா. தன் கையில் வைத்திருந்த பூங்கொத்தை கொடுத்து வரவேற்றான் வெற்றி மற்றும் அங்கிருக்கும் ப்ரொஃபசர்கள் அனைவருமே. அன்று கயலும் கிரீன் கலர் சாரியில் வந்திருந்தாள். வெற்றி வெள்ளை வேட்டி வெள்ளை ஷர்ட் போட்டு நம்மளுடைய கலாச்சாரத்தில் கலக்கினான். வெற்றி மட்டுமில்லை, அங்கிருந்த மாணவர்கள் அனைவருமே ஒயிட் அண்ட் ஒயிட் வேஷ்டி சட்டையில் தான் இருந்தார்கள். மாணவிகள் அனைவருமே கிரீன் கலர் சாரியில் வந்திருந்தார்கள். குடும்பத்தார் அனைவரும் அதே போலதான் இருந்தார்கள். காலேஜ் முழுவதுமே பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக தெரிந்தது. இவர்கள் அனைவருக்கும் உடை எடுத்து கொடுத்தது வெற்றிதான். எதுக்காக சார் இவ்ளோ செலவு போட்டு எங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தரீங்க என்று மாணவர்கள் கேட்டதற்கு கூட வெற்றியோ, இது நம்மளோட திருவிழா, நம்ம கொண்டாடுறோம், இதுல என்ன செலவு என்று அவர்களுக்கு சொன்னான் இரண்டு நாட்களுக்கு முன்பு. கயல் வெற்றியின் அருகிலிருந்து வரவேற்றாள். அப்போது முதல்வர் வாழ்த்துக்கள் கயல் என்று சொல்லிவிட்டு அவர் கொண்டு வந்திருந்த ஒரு கிஃப்ட் பாக்ஸை கயலுக்கும் வெற்றிக்கும் பரிசளித்தார். அவர் இருக்கையில் அமர்ந்த பிறகு கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமானது. மாணவர்களின் அழகான நடனமும் பாடலும் நாடகங்களும் அருமையாக இருந்தது. அனைத்தும் முடிந்த பிறகு வெற்றி தன் வரவேற்புரையை பேசி முடித்தான். பிறகு முதல்வரை பேச அழைத்தார்கள். அப்போது முதல்வர் தன் உரையை ஆரம்பித்து அனைவருக்கும் வணக்கங்களை கூறி பேச ஆரம்பித்தார். அவர் அனைவரையும் பாராட்டியும் அவர்களுக்கு மோட்டிவேஷனாகவும் நிறைய பேச்சுக்கள் பேசினார். அரங்கம் முழுவதும் கைத்தட்டல் ஓசைகளுடன் இருந்தது. அப்போது வெற்றியை பற்றி மாணவர்களுக்கு தெரியாத பல விஷயங்களை கூறினார் முதல்வர். உங்க எல்லாருக்குமே வெற்றிய நல்ல ஒரு ப்ரொஃபஸரா தெரியும், கரஸ்பாண்டடா தெரியும். ஆனா வெற்றிய பத்தி உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் உங்களோட இன்னைக்கு நான் பகிர்ந்துக்க போறேன் என்று சொன்னார் முதல்வர். அப்போது மாணவர்களுக்கு என்னவா இருக்கும் என்ற ஆர்வம்தான். அனைவரும் கைத்தட்டி வரவேற்றார்கள். நம்ம வெற்றி ஆறு காலேஜ் நடத்திட்டு வராரு. அந்த ஆறு காலேஜ்லயும் ஏழை எளிய மாணவர்களுக்கு முற்றிலும் இலவசமான கல்வியை வழங்கிக்கிட்டு இருக்காரு. ஆனா உங்க எல்லாத்துக்குமே அவர் ஸ்பான்சர் பண்ற விஷயம் தெரியாது. அவரோட அறக்கட்டளை மூலமாதான் உங்களோட கல்விக்கான செலவை பாத்துக்கிறாரு வெற்றி. வேற எந்த ட்ரஸ்டும் கிடையாது என்று சொன்னார் முதல்வர்.
அப்போதுதான் பல மாணவர்களுக்கு புரிந்தது, இது வரைக்கும் ட்ரஸ்ட் மூலமா நீங்க படிக்கிறீங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ட்ரஸ்ட் நம்ம வெற்றி சார்துன்னு இது வரைக்கும் அவரே சொன்னதில்ல. இப்போது மகிழ்ச்சியில் அவர்கள் விசில் அடித்து கைத்தட்டி அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். பல மாணவர்கள் வெற்றி சார் வெற்றி சார் என்று கூச்சலிட்டு அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அது மட்டும் இல்ல, வெற்றி புதுசா கட்டப்போற மெடிக்கல் காலேஜுக்கான அப்ரூவல் கிடைச்சிருச்சு. அத இந்த மேடையில வச்சு வெற்றி கிட்ட கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்று சொல்லி வெற்றியிடம் அந்த ஆர்டர் கவரை கொடுத்தார் முதல்வர். வெற்றியும் குடும்பத்தார் அனைவரையும் வரவழைத்து அவர்களுடன் சேர்ந்து பெற்றுக்கொண்டான். ரொம்ப நன்றி சார் என்று சொன்னான் வெற்றி. இந்த வயசுல இவ்ளோ பெரிய கல்வி சேவைய செய்யற வெற்றிய நான் மனசார பாராட்டுறேன். வெற்றிக்கு இவ்வளவு ஆதரவு கொடுத்து ஊக்கம் கொடுத்த அவங்க குடும்பத்தார் அனைவரையும் நான் ரொம்பவும் பாராட்டுறேன் என்று சொன்னார் முதல்வர். எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் குடுக்கறதுக்கு மனசுன்னு ஒண்ணு வேணும். ஒருவேளை உணவு அளிக்கிறதுக்கு கூட மனசு வேணும். ஆனா கல்விங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அத முழுவதுமா இலவசமா வழங்கக்கூடிய தமிழ்நாட்டுல சில பேர் தான் அதுல முக்கிய நம்பர் ஒன் எடுத்து பிடிச்சவங்க நம்ம வெற்றி என்று பாராட்டு மலைகளை பொழிந்தார் முதல்வர். அது மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல இருக்க சில கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தை தத்தெடுத்து வெற்றியும் வெற்றியோட குடும்பத்தாரும் பராமரிச்சுக்கிட்டு வராங்க என்று சொல்லி தன் உரையை முடித்தார் முதல்வர். இப்போது வெற்றி பேசினான். சாரு என்னை பத்தி நிறைய விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டாரு. நானே எதிர்பார்க்கல அவர் இந்த அளவுக்கு சொல்லுவாருன்னு. நீங்க எல்லாருமே என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். உங்க எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் முன்னேறதுக்கு என்னால் ஆன உதவிகளை நான் செய்யறேன். நீங்க எல்லாம் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட். உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு கல்வி. நம்ம கிட்ட இருக்க சொத்து எப்ப போகுதுன்னு தெரியாது, ஆனா எப்ப வரும்னு தெரியாது. எவ்வளவோ பணம் சம்பாதிச்சாலும் கடைசியில ஒரு ரூபா கூட நம்மளால கொண்டு போக முடியாது. மனுஷங்கிட்ட இருந்து அவன் பொருள்ல ஆரம்பிச்சு அவன் கிட்னி முதல் கொண்டு எதை வேணாலும் திருடுறாங்க இப்ப இருக்க திருடங்க. ஆனா எந்த மனுஷனாலையும் திருட முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம் தான். ஒரு மனுஷனுக்கு கல்விங்கிற ஒரு செல்வம் கிடைச்சா இந்த உலகத்துல எதை வேணாலும் சாதிக்க முடியும். அதை நான் முழுசா நம்பினேன். என் அப்பா, தாத்தா, சித்தப்பா, மாமான்னு என் குடும்பத்துல இருக்க எல்லாரும் எனக்கு கத்து கொடுத்தாங்க. கத்து கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்க கைகளையும் கொடுத்தாங்க. அவங்க கை விரல பிடிச்சுக்கிட்டு தான் நான் இவ்ளோ தூரம் வந்திருக்கேன். எனக்கு என்னோட ஃபேமிலி எப்படி முக்கியமோ அதே மாதிரிதான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருமே என்னோட ஃபேமிலி. உங்களுக்காக என் வாழ்க்கை முழுக்க எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது. நான் செய்யற அந்த கல்வி சேவைங்கிறது நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்சத நீங்க வர காலத்துல ஏழை எளிய குழந்தைகளுக்கு செய்யணும். அதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்று சொன்னான் வெற்றி. வெற்றி பேசி முடித்தவுடன் அங்கிருந்த மாணவர்கள் அலைகள் போல் திரண்டு வந்து வெற்றியை தூக்கினார்கள். வெற்றியின் அம்மா, அப்பா, குடும்பத்தார் அனைவரின் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் தான் வந்தது.
கயல் வெற்றியை ஒரு இமயத்தை பார்ப்பது போல பார்த்தபடி இருந்தாள். நீ எவ்வளவு உயர்ந்தவன் வெற்றி, அது தெரியாம நான் உன்னை எவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கேன், எப்படியெல்லாம் பேசியிருப்ப, உன்னை மரியாதையே இல்லாம நடத்தினனே, சாரிடா என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டாள் கயல். ஃபங்க்ஷன் இனிதே முடிந்தது. அனைவருக்கும் விருந்துகள் தயாராக இருந்தது. அனைவரும் விருந்து உண்ட பின்பு கல்லூரி ஆண்டு விழாவின் நினைவு சின்னமாக அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. அங்கிருந்த மாணவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த காலேஜ் ஒவ்வொருவருக்கும் சொந்தம் என்ற உணர்வை கொடுத்தான் வெற்றி. தொடரும் வெற்றியின் பணிகள். மீண்டும் கயலுக்கு வந்த சோதனை அடுத்த பகுதியில் தொடரும்.